சார், இப்போ ஒரு விஷயம் சொன்னீங்க, லக்கணம் வந்துட்டு மாறும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க.
இப்போ ம் ம் ம்
எந்தெந்த நேரத்தில் எப்பப்போ மாறும்? இப்போ பிறக்கும்போது ஒரு லக்கணம் இருக்கும், நீங்கள் இந்த லக்கணம் இந்த ராசி இதை உங்களுக்கு இந்த தசாபுத்தி நடக்குது அப்படின்னு சொல்லி தான் சொல்லுவாங்க.
மேஷ் ம் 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 <laughs>
தசாபுத்தி மாறாது அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்லுவாங்க. இப்போ லக்கணம் எப்படி சார் மாறும்? அது எந்த நேரத்தில் மாறும்?
12 கட்டம் இருக்குல்ல, ஒரு கட்டத்துக்கு 10 வருஷம்.
ம்
மேஷ லக்னத்துக்கு 10 வருஷம், ரிஷப லக்னத்துக்கு 10 வருஷம், 120 வருஷம்.
ம்
120 வருஷத்தை நம்ம என்ன பண்ணிவிட்டோம், 360 டிகிரி, மொத்தம் 360 டிகிரி என்ன பண்ணிவிட்டோம், ஒவ்வொரு வயதுக்கு தகுந்த மாதிரி ஒரு வயதுக்கு 3 டிகிரி கரெக்டாக 120 வயதில் 360 டிகிரி நகர்ந்துடும். 12 கட்டத்துக்கு இருக்குது.
சயின்டிஃபிக்கலாகவும் அதில் இருக்கு.
இது அப்படியே இருந்திருக்கும்.
ஆ
நீங்கள் இப்போ ஒரு 21 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் உங்கள்கிட்ட ஜாதகம் ஒன்றா கொடுத்தா 21 வயசில் நீங்கள் என்ன சொல்வீங்க, என்ன கேட்பீங்க, நீங்கள் சொல்லுங்கள். கல்யாணம் நடக்குமா, வேலைக்கு போகலாமா, ஒரு முயற்சி பண்ணுறேன் நடக்குமா?
ஆமாம் ஆமாம்
அதே தான் ஜாதகத்தில் மூணாவது லக்கணம் வரும்போது இதுதான் கேள்வி, இதுதான் படிப்பு, இதுதான் ஜோதிடம்.
ஆ ஓ,
இப்போ ரெண்டாவது நீங்கள் ஒரு 6 வயசு ஒரு குழந்தை ஜாதகம் நீங்கள் எடுத்துகிட்டு வரீங்க, என்ன கேட்பீங்க? இந்த பிள்ளை எப்படி இருக்கான், எப்படி படிப்பான், இல்லை இந்த பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, எப்படி பாரு, இது என்ன ஏதாச்சும் நடக்குமா?
எப்படி படிக்கும்? ஆ ஆ
இப்போ இது எல்லாமே இருந்துச்சு 12 கட்டத்துலையும். முதல் கட்டங்கிறது முதல் 10 வருஷம் உடல் சம்மந்தப்பட்டது மட்டும்தான் பேச முடியும்.
சரி.
11 வயசுலேருந்து 20 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகர் படிப்பு சம்மந்தப்பட்ட கேள்வி தான் கேட்பான். 21 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் மூணாவது லக்கணம் வரும்போது அப்போ தான் ஆணுக்கும் பெண்ணுக்கும் பால் பருவம் வயது நடக்குது, இளமை பருவம் நடக்குது.
ம்
அப்போ தான் காதலிப்பாங்க, அப்போ தான் சந்தோஷமாக இருப்பாங்க. 60 வயசுல அங்கே சந்தோஷமாக இருப்பாங்க. மூணாவது லக்கணம் அது 21லேருந்து 30 வயசு வரைக்கும் அந்த திருமணத்துக்கான காலம். அந்த ஒரு டிகிரி வந்து அதை கரெக்டாக 10 வருஷமாக இருக்குமானா கிடையாது.
சரி.
உங்களுக்கு 10 வருஷம் இருக்கலாம், எனக்கு 2 வருஷம் இருக்கலாம், அவருக்கு 1 வருஷம் இருக்கலாம், இன்னொரு ஒரு மாதம் இருக்கலாம்.
ம்
ஒரு வருஷத்துலேயே மாறக்கூடிய லக்கணமும் இருக்குது, 10 வருஷத்துல லக்கணம் மாறக்கூடிய அமைப்பும் இருக்குது. ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட மாறும். நம்ம இப்போ மாறும், அது அந்த கணக்கு இருக்குது, அதுக்கு தான் கணக்கு.
எப்படி சார் அது ஒரு வருஷத்துல எப்படி மாறும்? ஆ ஆ ஆ
நீங்கள் எப்போ பிறக்கிறீங்களோ அந்த பிறப்பு நேரத்தை வச்சுக்கிட்டு அந்த லக்கணத்தை நகர்த்திக்கிட்டே வருவோம். அப்போ நீங்கள் பிறந்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்து 10 வருஷமாக, நீங்கள் ஒரு 9வது வருஷம் தான் பிறந்திருக்கீங்க, கடைசி நேரத்தில் பிறந்திருக்கீங்க அந்த லக்கணத்தோட கடைசி நேரத்தில்.
ஓ ம்
அப்போ நீங்கள் வந்து ஒரு வருஷத்துக்கு மட்டும்தான் அந்த லக்கணம் உங்களுக்கு இருக்கும், மேஷ லக்கணம்.
ஓ சரி சரி.
அப்போ வந்து அடுத்த 11 வயசு வரைக்கும் ரிஷப லக்கணம் இயங்கும், 21 வயசு வரைக்கும் மிதுன லக்கணம் இயங்கும். இப்படி வந்துடும் கணக்கு.
ம் ம்.
நீங்கள் பிறப்பு எந்த நேரமோ அதன் அடிப்படையில் தான் அந்த லக்கணம் நகரும்.